Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி கவிஞர் manushyaputhiran அவர்கள் வந்து அவரோட முகநூல் பக்கத்தில் ஒரு அம்மாவை பற்றி எழுதி அவங்க பாடிய பாடல் ஒன்றையும் பகிர்ந்திருந்தார். அது வந்து நிறைய பேர் வந்து அந்த அதை வந்து விரும்பியிருந்தாங்க, அதை பற்றி பேசியிருந்தாங்க.
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே.
அவங்க வந்து ஒரு ஜஸ்ட் பாடகியெல்லாம் கிடையாது, அவங்களுக்கு பெரிய ப்ரொஃபைல் இருக்குது. தாட்கோவில் வந்து மாவட்ட மேலாளராக இருந்தாங்க, ஆல்மோஸ்ட் டெப்டி கலெக்டர் ரேஞ்சில் இருந்தாங்க. அவங்க நல்லா பாடவும் செஞ்சாங்க. நாம் வந்து நாங்களும் அந்த வீடியோ பார்த்தோம், அவர் எழுதி படித்தோம். எங்களுக்கு வந்து அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும், அவங்க லைஃப் என்ன, அவங்க யார், இவ்வளோ அழகாக பாடுறாங்க. அவங்க திரு சாந்தகுமாரி அவர்கள்.
வணக்கம்.
இப்போ நீங்கள் நீங்கள் வந்து manushyaputhiran, கவிஞர் manushyaputhiran பார்க்க போனீங்க. நீங்கள் வந்து அதை பார்த்தீங்களா? உங்களோட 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 பாடலும் அந்த பதிவும் வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க.
நான் பார்த்தேன் பார்த்தேன் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த மாதிரி இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி என்னுடைய பாடல் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு யூடியூப்பில், அதுவும் ஒரு செலிப்ரிட்டியோட அந்த இதில் வரும், அவரோட அவர் எழுதியிருப்பாருன்றதை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நீங்கள் ரொம்ப இயல்பாக மீட் பண்ண போனீங்களா அவரை?
அவர் இயல்பாக மீட் பண்ண போனேன்.
ஏன் அவரை மீட் பண்ணணும்னு தோணுச்சுங்களா?
அவரை அவரை மீட் பண்ணணுன்னே நான் போகலை. அதுதான் ஆக்சுவலாக நான் சொல்லணும்னா, அங்கே தாட்கோ சம்மந்தப்பட்ட எல்எல்ஏ பில்டிங் ஒன்று, ஒரு துப்புரவு பணியாளர்களுக்கான ஒரு அலுவலகம் இருக்குது. இப்போ நான் சமீபத்தில் மார்ச் மா கடந்த மார்ச் மாதத்துலேருந்து என்னுடைய வே வேலைகளை பற்றி தெரிஞ்சு தெரிஞ்சு என் என்னை அதிகாரிகள் ரொம்ப நல்லா சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் நல்லா ஒர்க் பண்ணுறவங்க பண்ணுறவங்க அப்படின்ட்டு கேள்விப்பட்டு அமுதசுரபி ஆர்கிடெக்ட்னு ஒரு இதில் வந்து எனக்கு வேலை கொடுத்தாங்க.
ஆமாம். ஓ.
கடந்த மார்ச் மாதம் வேலை கொடுத்தாங்க.
ம்.
வாங்க மேடம் வே ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அது அப் அவங்க வந்து அந்த எல்எல்ஏ இந்த துப்புரவு பணியாளர் அந்த பில்டிங்கில் அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அது விஷயமா நான் அங்கே இன்ஸ்பெக்ஷன் போனேன் பார்க்கறதுக்காக.
ம்.
அப்போது அந்த நேம் போர்டில் இருந்த பே பேரை பார்த்தேன், manushyaputhiran. இவரை கே இவரை வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கிறோம். ஆனால் அவர் அவரோட ஃபேஸ் மட்டும் அந்த அந்த நினைவு, ஹேர் ஸ்டைல் அதெல்லாமே எனக்கு நல்லா நினைவு இருந்தது. பட் வந்து அப்துல் ஹமீதுன்னு ஒரு பேர் போட்டிருந்தாங்க. எனக்கு சரி நம்ம நினைக்கிற பர்சனை இவர் தானா அப்படின்ற ஒரு இது. ஆனாலும் உடனே அவரை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம். அது அதை வந்து அதை நிச்சயமாக பார்த்தே ஆகணுன்ற மாதிரி போயிட்டு அவங்க ஆஃபீஸில் கேட்டேன், சாரை பார்க்கணுன்னு சொல்லி. அப்போ வந்து இருக்காருமா, நாங்கள் இருங்க உட்காருங்க சொல்கிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிவிட்டு அவர் பத்து நிமிஷத்தில் என்னை கூப்பிட்டாரு. அவரை பார்த்ததும் நான் ரொம்ப எமோஷ்னல் ஆனேன். ரொம்ப சந்தோஷம் சார் உங்களை பார்த்ததில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வணக்கம் பண்ணேன். நான் அப்புறம் ப அதுதான் அது வந்து நான் போய் உட்கார்ந்ததுக்கப்புறம் அவங்க உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் என்ன, நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்லாம் கேட்டார்.
ஏன் அவர்கிட்ட பாடணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
என்ன என்னைய பற்றி கேட்டார். நான் அப்போ என்னை இன்டர்வியூ இன்ட்ரோ பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி என் பேர் சாந்தகுமாரி, நான் வந்து இங்கே தாட்கோ பக்கத்தில், அவங்க ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற எல்எல்ஏ பில்டிங், அது சம்மந்தப்பட்ட விஷயமா நான் வந்தேன் சார். உங்கள் பேரை பார்த்தேன் நேம் போர்டில், அதில் உங்களை பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆர்வம், உங்களை பார்க்க ரொம்ப அது அந்த ஆர்வத்தை க இது க கட்டுப்படுத்தவே முடியல. நிச்சயமாக அவரை பார்க்கணுன்னு ஒரு உங்களை பார்க்கணுன்னு ஒரு உந்துதல், அதனால் நான் வந்தேன் சார் உங்களை பார்க்கறதுக்கு. உங்ககிட்ட பேசணும், ஒரு ஒரு நல்ல மனித மனிதரை சந்திக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு இதுதான். அது கவிதைகள் ஒன்று ரெண்டு தான் படிச்சிருக்கேன், நிறைய படிச்சதில்லை.
அவரோட கவிதைகளை படிச்சிருக்கீங்களா நீங்க?
இனிமேல் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், படிப்பேன் நிச்சயமா.
இல்ல, அந்த பாட நீங்க ஏன் அந்த பாட்டை பாடினீங்க அந்த அவர்கிட்ட?
அவர் வந்து
அதுவும் முக்கியம். ஒரு தமிழ் திரையிசையோட ஆக சிறந்த பாடல்ல ஒண்ணு வந்து மலர்ந்து மலராத அந்த பாடல் தான்.
ஆமாம்,
நீங்க அதுவும் அந்த பாடலை சூஸ் பண்ணி அவருக்கு எதிராக பாடினது.
ஒரு ரெண்டு மூணு சாங்ஸ் எல்லாம் பாடி காட்டினேன் நான். ஒரு சின்ன ஒரு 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 ஸ்டான்ஸாக பாடி காட்டினேன். அப்போவே அவர் வந்து இப்படி கையை காட்டினாரு. ஆனால் அதை நான் கவனிக்கல, எதுக்கோ கையை காட்டுறாரு, என்னோட பா நான் பேசுறது பாடுறதெல்லாம் அவர் எடுக்கிறார் போல இருக்கு, எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு முழுசாக ஒரு சாங் பாடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். அவங்களோட ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க உள்ள, அவங்க எல்லாரையும் கூப்பிட்டாரு. வந்ததும் கே கேளுங்க பாடுறது அப்படின்னு சொல்லிட்டு, யானை படை கொண்டு சேனை பலவென்று வாழ பிறந்தாயடா, புவி ஆள பிறந்தாயடா, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா.
உங்களை பத்தி சொல்லுங்களேன். நீங்க வந்து எங்க பிறந்தீங்க, உங்களோட லைஃப் ஸ்டோரி என்ன?
ஆ என்ன நான் வந்து இங்கே சென்னையில் தான் பிறந்தேன். எங்கள் அப்பா அம் அப்பா பேர் ஆறுமுகம், அம்மா பேர் நீலாவதி. அப்பா வந்து ஃப்ரீடம் ஃபைட்டரு. எங்கள் அம்மா நான் அதாவது நான் அவர் பெங்களூரில் வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி அவங்க மேரேஜ் ஆகிட்டு குழந்தை பிறக்க போகுது அப்படின்ற ஸ்டேஜில், குழந்தை பிறக்கும் பொழுது அந்த அந்த போலீஸ் வேலையில் இருந்தேன்னா இவங்களெல்லாம் அக்யூஸ்ட் யாருன்னா பிடிச்சோம்னா அவங்கள அடிக்கணும், எதுனா பேசணும், அதெல்லாம் நம்மளால் முடியாது, குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நினப்பை வச்சு அவர் எங்கள் எங்கள் அம்மாவை சென்னைக்கு கூப்பிட்டு வந்துட்டார். அப்போ இங்கே வந்து தான் நான் பிறந்தேன். செ அவர் வேலையை விட்டுட்டு எலக்ட்ரிசிட்டி போர்டில் ஃபோர்மேனாக சேர்ந்துட்டார்.
வேலையை விட்டார் அவரு. இது ஆச்சரியமா இருக்கு. அதாவது கு- குற்றவாளிகளோட பழகக்கூடாது அதோட.
ஆமாம், இல்லை, குற்ற குற்றவாளிகள் தப்பு பண்ணால் அவங்கள அடிக்கணும் கண்டிப்பாக, அவங்கள திருத்துறதுக்கு. அந்த அடி விழுந்து அவங்க ஏதாவது சாபம் கொடுத்து அது குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் அவர் அப்பா சொல்லியிருக்காரு என்கிட்ட, அம்மாவும் சொல்லியிருக்காங்க இதை.
ஓ,
இங்கே இங்கே தான் பிறந்தேன், இங்கே தான் படித்தேன், வளர்ந்தேன்.
ஆனா அப்பா வந்து அப்பா பிறந்த ஊரு
அப்பா பிறந்த ஊர் வடார்காடு மாவட்டம் சாத்தம்பாக்கம் கிராமம். அம்மாவும் வடார்காடு மாவட்டம் தான். இது க காட்டுக்காநல்லூர், கண்ண கண்ணமங்கலம்னு சொல்லுவாங்க அதை.
உங்களோட இப்ப திருமணம், படிப்பு?
ஆ திருமணம் படித்தேன் நான் வந்து பியூசி வரையிலும் படித்தேன். படிச்சுட்டு நான் நான் எல்லாமே distinction above ninety five marks எல்லாமே.
நல்லா படிப்பீங்களா?
நல்லா படிப்பேன்.
ஆ.
படிப்பில் ஆர்வம், போட்டி, ஆரோக்கியமான போட்டி இருக்கும். அந்த அந்த அதனால் வந்து அவங்க ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துட்டாங்களா, நான் அடுத்த முறை நான் எடுக்கணும், நான் அந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமான போட்டி.
ம்.
அப்பா படிக்காதவர். அவர் வந்து படி படித்தவங்கள பார்த்தாலே அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். உடனே அவங்கள வந்து கையெடுத்து கும்பிடுவார். இப்போ கல்வி தான் வந்து கண் போன்றது, அதனால் வந்து படித்தவங்களுக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு, அதனால் நீ படிக்கணும், என்னை ஐஏஎஸ் எல்லாம் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டார்.
ம்.
அவருக்கு மார்க்கெல்லாம் எடுத்துகிட்டு வரும்பொழுது, நீலா பார்த்தியா மக பாரு எப்படி படிக்கிறா பாரு, நல்லா படிக்கிறா, பரவாயில்ல.
என்ன சொல்லுவாரு உங்களுக்கு நல்லா மார்க் எடுத்துட்டு வரும்போது? ம்.
அவ அம்மாவும் படிக்காதவங்க, ஹவுஸ் ஒய்ஃப் தான். முடிஞ்ச வரையிலும் கஷ்டம் எதுவுமே தெரியாமல் வளர்த்தாரு.
ம்.
அதுக்கு நான் இப்போவும் அவரை வந்து அவரை வணங்குறேன். அம்மாவும் அதே மாதிரி தான். எங்களை எந்த இதுவும் வேலை அதெல்லாம் அதெல்லாம் இது பண்ணாமல் அவங்க அவங்க ரொம்ப எங்களை வந்து வ வளர்த்தாங்க. அப்பா அம்மாவுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன் நான். டாக்டருக்கு படிக்கணும்னுட்டு ஒரு ஆசை அப்பாவுக்கு, என்ன டாக்டர் இல்லைன்னா ஐஏஎஸ் படிக்க வைக்கணும்.
ம்.
ச சயின்ஸ்லலாம் நல்லா மார்க் எடுத்தேன்னு சொல்லிட்டு என்னை அப்ளை பண்ண சொன்னாங்க. டீச்சர்ஸ் எல்லாமே அட்வைஸ் பண்ணாங்க, நீங்கள் போடுங்கம்மா கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி.
ம்.
அதே மாதிரி அப்ளை பண்ணி எம்பிபிஎஸ் இது ரிட்டன் எக்ஸாம் எழுதினேன், இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், எல்லாம் நிறைய மார்க் எடுத்து எல்லாமே பண்ணேன். பட் ஆனாலும் எனக்கு கிடைக்காம போச்சு.
ஏன் அப்ப இது உங்களுக்கு கோட்டா சிஸ்டம் வந்திருக்கும், ரிசர்வ் அப்படிதான் விட்டாங்க.
இல்லை, அது எனக்கு எங்களுக்கு வந்து அதெல்லாம் தெரியல. அவ ஏன்னா ஒரு குறுக்கு குறுகிய வட்டத்துக்குள்ளே தான் நாங்கள், நான் நான் முதல் இது, அதனால் எங்களுக்கு தெரியல.
நீங்க தான் முதல் தலை ம்.
அப்போ தான் இந்த தாட்கோவில் எனக்கு அப்போ தான் ஆரம்பித்தார் கலைஞர் இந்த டிபார்ட்மெண்ட், தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி வளர்ச்சி கழகம்.
ஓ, தாட்கோங்கிறது வந்து தமிழ்நாடு. ஓ, அப்பதான் ஆரம்- எத்தனை எத்தனை எத்தனாவது ஆண்டுது? ஆயிரத்தி ஏ
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தாங்க.
ஓ, முதல் பி- முதல் வாட்டி கல முதலமைச்சராக இருந்தப்போ ஒரு முதல் ஆ ம் ம்
ஆமாம், எஸ், அவர் ஆரம்பித்தார். அப்போது அப்போ நான் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல தான் இந்த இது எனக்கு நான் அப்ளை பண்ணி எனக்கு கிடைக்கலன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அப்பா வந்து மினிஸ்டர்கிட்ட கூப்பிட்டுட்டு போனார்.
ம் ம்
இந்த இந்த மாதிரி என் மக இப்படி நிறைய மார்க் எடுத்திருக்காங்க.
பொண்ணு. அப்பா வந்து கட்சிக்காரரா?
அவன் நீங்கள் ஆ ஆமாம், அந்த கட்சியில் அவர் அந்த கட்சி தான்.
அப்பா வந்து கட்சியில இருந்தாரா? ஆ.
அவர் வந்து கூப்பிட்டுட்டு போனார். கூப்பிட்டு போனதான் மினிஸ்டரும் சரிம்மா நிச்சயமாக நான் வந்து உங்களுக்கு என்னோட கோ கோட்டாவெல்லாம் நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு தான் சொன்னார். பட் வந்து சூழ்நிலையெல்லாம் எதுவும் சரியாக அமையலை.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, இந்த டிபார்ட்மெண்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம், இந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் போய் வேலை பாருங்கள்.
ஓ, நீங்க வந்து டாக்டர் சீட்டுக்காக போனது.
போனது போயிட்டு அவர் கடைசியாக அங்கே அனுப்பி விட்டார் என்னை.
ஆ. எ,
அதுக்கப்புறம் இந்த இதுலேயே இருந்துக்கிட்டேன், Junior assistant.
உங்க அப்ப என்னவா சேர்ந்தீங்க?
அதுலேருந்து அப்படியே அசிஸ்டண்ட்டு, டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் எழுதி அப்புறம் எஸ்ஓ அசிஸ்டன்ட் மேனேஜர், அப்புறம் இந்த டெப்டி கலெக்டர் கேடரில் டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர்.
ஒன்று எழுத எஸ்எஸ்சி எழுதி கடைசியாக வந்து ஒரு தலைமை இடத்துக்கு வந்தீங்க.
ஆமாம், வந்துட்டான் சொல்லுவாங்க.
இப்போ திருமணம் எப்போ நடந்துச்சு உங்களுக்கு?
திருமணம் வந்து இல்லை இல்லை பார்த்து வச்ச திருமணம் தான்.
காதல் திருமணமா? ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் கல்யாணம் ஆச்சு எனக்கு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து பிஇ அப்போவே பிஇ ஏதாவது படித்தவங்களுக்கு ப ப ஒரு ஆமாம், அவர் வந்து அப்போ இன்னொரு படிக்காதவரும் ஒருத்தர் வந்து கேட்டாங்க எங்களை பொண்ணு.
அப்போ எப்படி? ஓ, படிச்சு நீங்கள் டிபார்ட்மெண்ட்ல இருந்ததுனால. ஆ.
ஆனால் எங்கள் அப்பா வந்து இல்லை இல்லை படித்தவங்களுக்கு தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு, நீ இவங்க கட்டுமா, இன்ஜினியரோட ஒய்ஃப்னா அது பெரிய விஷயம்மா, அதனால் நீங்கள் இவரை தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிடபிள்யூடியில் இ இது ஏஇஆர் இருந்தார், ஜேஇ.
ஆ. வேணாம்.
அப்போது கல்யாணம் பண்ணோம். ஆனால் அந்த கல்யாண வாழ்க்கை சரியாக அமையல எனக்கு. இந்த தாட்கோ வேலை தான் எனக்கு கணவர்.
ஓ, கல்யாண வாழ்க்கை எவ்வளோ நாள் நீடிச்சது?
கண கணவரோட வாழ்க்கை வந்து சொல்லணும்னா ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா இருபத்தி நாலு மணி நேரம் என் கணவர் என்னோட இருந்ததில்லை. அதுதான் அதான் என்னுடைய திருமண வாழ்க்கை.
ஓ.
அதில் என் மக பிறந்துடுச்சு. அதுக்கப்புறம் சரி வேண்டாம், இந்த இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வேண்டாம், வேற ஒரு இது அவர் இதாயிட்டார்.
வேற ஒரு இது. ஓ. ம்.
அதனால் வந்து சரி வேண்டாம் அப்படியெல்லாம் வேண்டாம், யாராவது ஒருத்தர் செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அது அதை அப்படியே அவர் விட்டுட்டாரு.
வர்றதும் போகிறதுமா அப்படி ஒன்று. ம். ம்.
நாங்களும் அதை நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்.
ம். கடினமான முடிவு இல்லை. நீங்கள் எப்படி ஸ்ட்ராங்காக எடுத்துட்டு
கடினமான முடிவு தான். ஆனால் அப்பப்போ எனக்கு மற்றவர்கள்லாம் ஒரு குடும்ப இதாக போகும்பொழுது வரும்பொழுது எனக்கு அந்த இரு தாக்கம் இருக்கும்.
நீங்கள் தாக்கம் இருக்கும்ல? ஆமாம்.
அந்த தாக்கம் இருந்தது. ஆனால் வந்து நான் மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். தலை தூக்கம், அவர் பார்க்கணும் பேசணும் அந்த மாதிரியெல்லாம் ஆசை வரும். ஆனால் நான் போகல. ஸ்டாஃபுங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸ்டாஃப் எல்லாம் கூட சொல்லுவாங்க, அவர் அவர்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க.
ஓ.
அவர் பிடபிள்யூ பிடபிள்யூடி தான்.
ஆமாம், எப்படி பார்ப்பாங்க?
எனக்கு ஆஃபீஸ் சேப்பாக்கில், அவருக்கு பிடபிள்யூடி, பக்கத்து பக்கத்து பில்டிங் தான்.
ஓ, ரொம்ப பார்க்கறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கும்ல உங்களுக்கு?
ஆனாலும் நிறைய வாய்ப்பு இருந் இருக்குது. ஆனால் வாரத்துக்கு ஒரு நாள், டென் டேஸ் ஒன் ஒரு நாள் ஈவினிங் பார்க்கணுன்ற மாதிரி ஒரு அதுதான் குடும்ப வாழ்க்கை வந்து அவ்வளோ அவ்வளோ நல்லா அமையலை. என்னுடைய அந்த வேலையை தான் என்னோடய வீட்டுக்காராக நான் நினச்சி அதுதான் சோறு போட்டுச்சு எனக்கு. அதுதான் என்ன இதாச்சு. அதனால் நான் அந்த அதையே இருந்துக்கிட்டேன். வேலையை வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு செய்வேன். ஒரு ஒரு வேலையை ஒருத்தர் அதை நான் என்னை பற்றி நான் சொல்லிக்கல, ஆனால் அது உண்மை, அது கேட்குறவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு வாரம் செய்கிற வேலையை நான் டூ டூ ஹவர்ஸில் முடிச்சிடுவேன். அமுதா மேடம் கூட ஒர்க் பண்ணும்பொழுதும் வந்து அடுத்த மாவட்டத்தில் யாராவது பண்ணலையா கொடுங்க, நான் என் மாவட்ட மக்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பதினேழு பேர் அவர் இந்த இபி கனெக்ஷன், ஃப்ரீ கனெக்ஷன் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. ஜிஓ இஷ்யூடு எங்கள் மாவட்டத்துக்கு பதினேழு பேர் கொடுக்கணும்னு சொல்லி டார்கெட்டு. ஆனால் நான் வந்து பதினேழு பேரோட நிற்கலை, எண்பத்தொம்போது பேருக்கு வாங்கி கொடுத்தேன்.
ஆ.
பயன்படாத நிதியை அது மக்களுக்கு போய் சேரணும், நிதி.
பயன்படுத்தப்படாத நிதி உண்மையில.
ஆமாம், அந்த நிதியை வந்து நான் மக்களுக்கு போய் சேரணும்னு அது கலெக்டர் எனக்கு ஒத்து ஒத்துழைச்சாங்க.
அமுதா ஐஏஎஸ் அவர்களுக்கு இப்போ ஹோம் செக்ரட்டரியா இருக்காங்களே.
ஆமாம், அவங்க தான். எஸ், அவங்க தான் இப்போ ஹோம் செக்ரட்டரியாக இருக்காங்க. அவங்க அவங்க தான் வந்து எங்களை ரொம்ப எல்லா எல்லா அதிகாரிகளையும் அவங்க வந்து ஊக்கப்படுத்துவாங்க, என்கரேஜ் பண்ணுவாங்க, செய்ய சொல்லுவாங்க. இதனால தான் நான் மற்ற எல்லாருக்கும் எல்லா மாவட்டத்துல இருந்தும் அந்த பயன்படுத்தப்படாத நிதியை வாங்கி நான் தருமபுரி மக்களுக்காக பயன்படுத்தேன்.
எல்லாம் பெண்களா இருக்கீங்க இந்த போட்டோல.
ஆமாம் ஆமாம், அந்த அந்த காலகட்டத்தில் எல்லாருமே அது எல்லா மாவட்ட அதிகாரிகளும் இன்க்ளூடிங் கலெக்டர் எல்லாருமே வந்து பெண்களாகவே இருந்தோம். இது இது விஷயமா அவள் விகடனில் ஒரு இதுவே வந்திருக்கு, ஆர்டிக்கல், ஒரு ஆர்டிக்கலே வந்து எங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டே வந்திருக்கு.
ஆர்டிக்கிள் வந்து
அந்த பீரியட்ல நான் அவங்க கூட வர வேலை பார்த்தது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன்.
என்ன மாதிரியான மனிதர்கள்லாம் உங்கள்கிட்ட வருவாங்க? ஒரு இது
ரொம்ப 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 நலிஞ்சு போன மனிதர்கள் தான். என்னை பார்க்கறதுக்காக நிறைய பேர் காத்திருப்பாங்க.
காத்திருப்பாங்க. ம்.
அதில் நான் இறங்கும் பொழுதே பார்த்துப்பேன் யார் யார் இருக்காங்க, ரொம்ப வயசானவங்க, ரொம்ப குழந்தைகளை வச்சுட்டு இருக்கிறவங்க, அந்த அந்த மாதிரி பார்க்க.
ம். ஓ, அப்படியே பார்ப்பீங்க யாரு?
ஆமாம், அப்படி இறங்கி அப்படி போகும்பொழுதே அப்படி பார்த்துட்டு இருங்கம்மா நான் கூப்பிட்டு விடுறேன்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு ஓஎஸ் கிட்ட சொல்லிடுவேன், இந்த இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் முன்னாடி அனுப்புங்கப்பா, அவங்க போகணும் அப்படின்னு சொல்லி.
ஆ. ம்.
அதில் ஒரு முறை கண்ணு தெரியாத ஒருத்தர் வந்தார்.
ம்.
வந்ததும் நான் எழுந்து போயிட்டு என்னோட அவரை கை பிடிச்சி கூட்டுட்டு வந்தேன். கூட்டுட்டு வந்து உட்கார வச்சேன், என்னோட சீட் என் முன்னாடி சேரில் உட்கார வச்சேன். அப்போது ரொம்ப கொஞ்சம் ரொம்ப இதானார். இந்த மாதிரி ஒரு மாவட்ட மேலாளரை நான் இதுவரையிலும் சந்திக்கலை.
ம்.
என்ன க கூட்டு வந்து யாருன்னா தான் உட்கார வைப்பாங்க, இல்லை அப்படின்னு நானே தட்டு தடுமாறி வந்து உட்கா உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி.
ம்.
பட் நீங்கள் வந்து எழுந்து வந்து என்னை கூட்டின்னு போகிறீங்களே, உங்களை பார்க்கணுன்றது ரொம்ப ஆசை. ஆனால் கடவுள் எனக்கு அந்த க கண்ணை தரலை. ஆனாலும் உங்களை நான் ஸ்பரிசத்தில் தொட்டு பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம். உங்களை மாதிரி ஆட் அதிகாரிகள் தான் வேணும் அப்படின்னு சொன்னதை மறக்கவே முடியாது.
ம். ஓ.
அந்த இது. அப்புறம் எய்ட்ஸ் நோயாளிகளுக்கு நாங்கள் வந்து பணம், ஆமாம், அவங்களுக்கு பணம் கொடுப்போம்.
எல்லாரையும் ம்.
அந்த எய்ட்ஸ் நோயாளி ஒரு ஒரு எய்ட்ஸ் நோயாளிக்கு வந்து அவர் வீட்டுக்கே சேங்ஷன் பண்ணி கலெக்டர்கிட்ட அவசர அவசரமாக போய் கையெழுத்தை வாங்கி வீட்டுக்கே போனேன்.
ம்.
வீட்டுக்கு போயிட்டு அவர் ப படுக்கையில் இருக்கார். எங்களை பார்த்தது எழுந்து உட்காந்தாரு. இல்லை இல்லை உட்காருங்க, ப படுங்க, உங்களுக்காக பணம் கொண்டு வந்திருக்கிறேன்னு. அம்மா அவர் சொன்ன வார்த்தை தான் இன்னுமே மறக்க முடியாது. ஒரு அந்த பணம் வந்தால் அவங்க மகளுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அவருக்கு அவங்க கல்யாணம், இந்த பணத்தில் தாம்மா கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிஞ்ச மறுநாள் அவர் இறந்துட்டார். அந்த அந்த ஸ்டேஜில் கொடுத்தது வந்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஓ!
அதுதான் இன்னைக்கு போனாலும் அந்த தருமபுரி மக்கள் வந்து என்னை ரொம்ப கண்டிப்பாக,
ஓகே, ரெகக்னைஸ் பண்ணி பார்த்துருவாங்க. உங்க அப்பாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா நீங்க வேலைக்கு போய் சம்பாரிச்சுட்டு அவங்க.
ஆமாம் கண்டிப்பாக.
ஆனா இதெல்லாம் இருந்து அவர் இல்ல.
அதனால்
நீங்க ஜீப்ல வரதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்பட்டு
ஆனால் அவர் அந்த அளவுக்கு அவர் பார்க்கல. அப்போ நான் அப்போ தான் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணேன்.
ஜூனியர்.
அப்புறம் இப்போது தான் நான் வந்து டிஎம் ஆனேன்.
உங்க மகள் மகளை பத்தி சொல்ல முடியுமா?
அதெல்லாம் ஆ மகள், எனக்கு ஒரே மகள்.
உங்க பேரு?
அவங்க பேர் லோக அர்ச்சனா.
ம்.
அவங்கள வந்து தாட்கோவில் வேலை செஞ்சு தான் படிக்க வச்சேன். எம்எஸ்சி எம்ஃபில் படிக்க வச்சேன். மக
இந்த எப்படி உங்களுக்கு லைஃப் வந்து பிஸியான அரசு ஊழியர், அந்த அம்மா, அந்த தனியா ஒரு சிங்கிள் மதரா அது வேற பார்த்துட்டு வந்துறீங்க.
ஆமாம் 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 எஸ் ஆமாம்.
இந்த இதுக்கிடையில எங்கேருந்து உங்களுக்கு மியூசிக் ஆர்வம் வந்துச்சு பாடணும்? அது எப்ப இருந்து உங்களுக்கு வந்து?
மியூசிக் ஆர்வம் வந்து நான் ரெண்டாம் வகுப்பு படிக்கும் பொழுதே மியூசிக் ஆர்வம். நான் முதல் முதல்ல அந்த அஞ்சு வயசு ஆறு வயசுல நான் பாடின பாட்டு வந்து பனி இல்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவரா, இனிப்பில்லாத முக்கனியா, இசையில்லாத முத்தமிழா, பனி இல்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவரா.
இது ரெண்டாவது படிக்கும்போது பண்ணீங்களா அந்த பாட்டை?
ஆமா, இந்த பாட்டு தான் தெரியும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
இசை இல்லாத முத்தமிழாமா?
இசை இல்லாத முத்தமிழா, இனிப்பில்லாத முக்கனியா, இசை இல்லாத முத்தமிழா. அது இது வந்து நான் டியூ நான் டியூஷன் போனேன். டியூஷன்ல என்னை சேர்த்துருந்தாங்க. அப்போ அங்கே என்னை நிற்க வச்சு பாட சொல்லுவாங்க இந்த பாட்டை. எனக்கு பாடகியாக இருந்தால் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்.
அது முயற்சி பண்ணீங்களா?
பின்னணி பாடகி ஆகணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. கடை என்னோட கடைசி ஆசையும் அது இருக்கு. என் பேத்தியை நல்லா வளர்த்து அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும், நல்ல ஒரு போஸ்டிங் வர வரையிலும் அவங்கள படிக்க வைக்கணும். அது ஒரு பெரிய லட்சியம். அடுத்த இது வந்து என்னுடைய இது இதான் பாடகி ஆகணும். நான் இசையில் பா பாட்டு பாடியே, ஏன்னா கடவுள் கொடுக்குற கிஃப்ட்டு இசைன்றது, பாடுறதுங்கிறது வந்து ஆமாம், எல்லாராலையும் பாடவே முடியாது நிச்சயமாக.
எல்லா நாளையும் பாட முடியாது இல்ல? எல்லா நாளும். ம்.
அது க கடவுளுடைய வரம் தான். அந்த வரத்தை நான் வந்து இவ்வளோ நாளாக வேஸ்ட் பண்ணதே நான் ரொம்ப இதாக நினைக்கிறேன். இப்போ அது அதுக்கான ஒரு அந்த சிறப்பை அவங்க கடவுளுக்கு சம சமர்ப்பிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.